அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலா வரகாத்து கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இப்போ பேசு பொருளாக உலக அளவிலே பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் அமெரிக்காவில் கலிபோர்னியா நகரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டுத்தீ இந்த தீயால் வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய பதினாறாயிரம் ஏக்கர்கள் அளவுக்கு அந்த தீயால் அழிக்கப்பட்டிருக்கிறது காட்டுத்தீ பரவி அழிச்சிருக்குது அதில் பதிமூவாயிரம் வீடுகள் வரைக்கும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது அதே நேரம் அமெரிக்காவினுடைய பொருளாதார அந்த கணக்குப்படி பில்லியன் அளவுக்கு அவர்கள் நஷ்டத்தை அடைந்திருக்கிறார்கள் ஒரு லட்சத்தை தாண்டிய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு இன்றைக்குள்ள தகவல்கள் சொல்லி கொண்டிருக்கிறது இன்றைக்கு காசாவை வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார் ஒரு நரகமாக நான் ஆக்குவேன் என்றார் காசாவை நரகமாக அவர் ஆக்குவாராம் அப்போ அப்படிப்பட்ட ஆணவம் பிடித்தவனுடைய நாட்டில்தான் இந்த சம்பவத்தை அல்லா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே காட்டியிருக்கிறான் அவங்க ஒரு வருட காலமாக எண்பதாயிரம் டொன்னளவுக்கு குண்டுகளை வீசி அடித்து மக்களை அழித்து கட்டிடங்களை தகர்த்து மக்களை நிர்கதியான நிலைக்கு ஆளாக்கினாங்க அவன் ஒரு வருஷம் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறான் ஆனால் அல்லாஹுடைய வல்லமை என்ன சகோதரர்களே அல்லாஹுத்தாலா நாங்கள் எத்தனையோ சமூகங்களை எத்தனையோ ஊர்களை இதற்கு முன்னால் அழித்திருக்கிறோமே அதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான் அந்த அழிவுகளுடைய வரிசையில் நாங்கள் பாடம் படிக்கிறதாக இருந்தால் இந்த ரெண்டு நாளைக்குள்ளால் அந்த நெருப்பு நமக்கு அந்த பாடத்தை படித்து தந்திருக்க வேண்டும் அவன் நாட்டில் அவன்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி என்ன அவன்கிட்ட இருக்கிற அறிவியல் என்ன அதனால் ஒரு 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 யாரையாச்சும் பிடுங்க முடிஞ்சிச்சா அதில் இருந்து பாதுகாக்க முடிஞ்சிச்சா முடியலை இப்போ என்னண்டா நீ எவ்வளவு உச்சத்திலே இருந்து ஆணவம் பிடித்து ஆடினாலும் எல்லாம் கண்ணை திறக்கிறதுக்கு முன்னால் சிமிட்டுறதுக்கு முன்னால் அழிக்க நாடினா அவனுடைய வல்லமைக்கு முன்னால் ஒன்றும் இல்லை அதை ஒன்றை விட பொருளாதாரத்திலே உயர்ந்து வாழ்ந்த ஒரு சமுதாயம் இருந்தது பலத்திலே உயர்ந்து வாழ்ந்த ஒரு சமுதாயம் இருந்தது படைவளத்தில் உயர்ந்திருந்த ஒரு சமுதாயம் ஆக்கி வைத்திருக்கிறான் அப்படிப்பட்ட படிப்பினைகளை கூட இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ளாவிட்டால் இப்ப அங்க காட்டியிருக்கிறான் பாத்தீங்களா பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்காக நாங்கள் வருந்துகிறோம் ஆனால் ஒரு தண்டனை அல்லது ஒரு சோதனை வந்துட்டா நல்லவங்களும் கெட்டவங்களும் சேர்ந்துதான் பாதிக்கப்படுவாங்க அதான் நல்லாவுடைய சோதனை அப்போ அங்கே வந்திருக்கிற அந்த சோதனைகள் என்பது மனித குலத்திற்கு ஒரு படிப்பினை சகோதரர்களே எனவே நாம் தலைக்கணம் பிடித்து ஆடினாலும் சரி எவ்வளவு உயர்ந்த அதிகாரத்தில் இருந்து ஆடினாலும் சரி ஆள் பலத்தை வைத்து அதிகார பலத்தை வைத்து ஆயுத பலத்தை வைத்து ஆடினாலும் சரி அல்லா நினைச்சாண்டா குன் ஃபயக்குன் ஆகுண்டு ஆக்கி அழிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான்

பாடம் படிக்க வேண்டும் சகோதரர்களே நாங்கள் மனிதர்கள் மனிதனை மனிதன் மதித்து பழக வேண்டும் அவனவனுடைய உரிமைகளை கொடுத்து வாழ வேண்டும் அடித்துக் கொண்டு அழித்துக் கொண்டு கொன்றொழிப்பதால் தான் பெரியவன் தான் தான் அதிகாரி என்று கொண்டிருப்பதில் எந்த ஒன்றும் இந்த உலகத்தில் நிலைக்கப் போவதில்லை இந்த உலகத்தில் அத்தனை பேரும் சமமானவர்கள் சமமானவர்கள்தான் அவன் அளவு அதிகாரியாக இருந்தாலும் பலசாலியாக இருந்தாலும் அல்லாக்கு முன்னால் அடிபணிந்து மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் சகோதரர்களே அவன்தான் அரசன் அவன்தான் அதிகாரி அவன்தான் சர்வ வல்லமை படைத்தவன் என்பதை உணர்ந்து இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் நம்மை திருத்திக் கொள்வதற்கு சிந்திப்பதற்குரிய ஒரு தருணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அதிலிருந்து படிப்பிலை பெறக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் புரிவானாக வாகிருதவானா அனில் அம்து இல்லாஹி ரபிலி